கோவை கரடிமடை பகுதியிலிருந்து அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனது பிரச்சாரத்தை துவங்கினார். கோவை கரடிமடை பகுதியிலிருந்து அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனது பிரச்சாரத்தை துவங்கினார். முன்னதாக கரடிமடை மாரியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பின் பிரச்சார வாகனத்தில் ஏறி பொதுமக்களிடம் பேசினார். அப்பொழுது பேசிய அவர், தொண்டாமுத்தூர் தொகுதியில் செய்த பணிகள் குறித்து நான் கூற வேண்டியதில்லை, தமிழகத்தில் முன்னணி தொகுதியாக உள்ளது, எந்த திட்டங்கள் வந்தாலும் அதை நமது தொகுதியில் செயல்படுத்தியுள்ளோம், கல்லூரி, நொய்யல் சீரமைப்பு, அனைத்து சாலையும் முறையாக அமைத்துள்ளோம், இந்தியாவிலேயே அதிக வீடுகளை கட்டி கொடுத்துள்ளோம். நான் தொகுதியில் சாதி சமுதாய வேறுபாடுகளை பார்த்ததில்லை, கொரோனா காலத்தில் எந்த பாகுபாடுகளும் இன்றி அனைவருக்கும் பணியாற்றி உள்ளோம். ஒருமித்த கருத்தாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இப்பொழுது எதிர்க்கட்சியில் வேட்பாளராக உள்ளவர் தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வந்தது போல தெரியவில்லை. நான் இருக்கும் இடத்தில் விசுவாசமாக உள்ளேன். கட்சிக்கும் ஆட்சிக்கும் பாதிப்பு ஏற்பட்ட போது நானும் தங்கமணியும் முதல்வருக்கு உறுதுணையாக இருந்தோம். இப்பொழுது இருக்கிறோம். அந்த சமயத்தில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க முயன்றவர் ஸ்டாலின். அதை முறியடித்தது ஜெயலலிதாவிற்கு விசுவாசமாக இருந்தோம். நாங்கள் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. கோபத்தில் மாட்டு வியாபாரி ரவுடி தனது மனைவியே துப்பாக்கி வைத்து கொலை மிரட்டல் விடுத்த நபருக்கு வாய்ப்பு கொடுத்து வாக்கு கேட்பதில்லை. அங்கு பொதுமக்கள் ஒற்றுமையாக உள்ளனர். அதனால் கலவரம் செய்து தேர்தலை நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். இதே தொகுதியிலும் மாவட்டத்திலும் உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் மாட்டு வியாபாரி ரவுடியை இறக்கியுள்ளனர். இன்று என்னை பற்றி பல்வேறு குறைகளை பேசுகின்றனர். திமுக தலைவர் ஸ்டாலின் நீதிமன்றத்தில் போட்ட வழக்கையே சந்திக்க உள்ளேன் என அவருக்கே சவால் விட்டுள்ளேன். தொண்டாமுத்தூர் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் நில அபகரிப்பு இல்லை, வசூல் இல்லை. இங்குள்ள நிர்வாகிகள் கட்ட பஞ்சாயத்துக்கு செல்வதில்லை. இவர்களது வேட்பாளர் வாட்ஸ்அப் வைத்தே காலம் ஓட்டுகிறார்கள். மக்களை சந்திப்பது இல்லை. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் நிற்கலாம். ஆனால் மக்களை சந்தித்து என்ன செய்வோம் என கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும். ஆனால் என்னை பற்றி குறை சொல்வதே மட்டுமே செய்து வருகின்றனர். இதே போல இன்னும் பல்வேறு நாடகங்களை அவர்கள் போடுவார்கள். கழகத்தினர், கூட்டணி கட்சியினரும் பெருமை காக்க வேண்டும். அவர்களது இயல்பே இதுதான் என கூறினார்.
என்னுடைய பிரச்சாரத்தை முதன் முதலாக கரடிமடையிலே மாரியம்மன் கோயிலிலே இந்த பிரச்சாரத்தை தொடங்குகிறோம். இந்த இதே இடத்திலே ரெண்டாயிரத்தி பதினொன்னிலும் ரெண்டாயிரத்தி பதினாறிலும் அதே போல இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் இந்த பகுதியிலே, இந்த மைதான பகுதியிலே, கரடிமடையிலே இந்த திருக்கோயிலே வணங்கிவிட்டு இந்த பிரச்சாரத்தை துவங்குகிறேன். இந்த இடத்துல பிரச்சாரத்தை துவங்கிய ஒவ்வொரு தேர்தலிலும் மகத்தான வெற்றியை இந்த தொகுதி மக்கள் பெற வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஊர் மக்களுக்கு தலை வணங்கி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அண்ணனும், அதே போல கூட்டணி கட்சியுடைய வெற்றி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சி, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் பல்வேறு அதே போல புதிய நிதி கட்சி, ஜான் பாண்டியன்.